யுகங்கள், யுக மாற்றங்கள்னா என்ன அப்படிங்கிறதான் நான் இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். யுகங்கள் இந்த ஆக்சுவலாக நான் எதுக்காக இந்த டாபிக் எடுத்தேன் அப்படின்னா, நம்ம நிறைய வந்து புராண கதைகள் கேட்குறோம், இதிகாச கதைகள் கேட்குறோம். இது எல்லாமே பொய், இது எல்லாமே வந்து இல்லை அப்படின்ற மாதிரியான சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு வரலாம் இல்லையா? ஆனா உண்மையை சொல்ல போனா அது எல்லாமே உண்மையாவே நடந்த விஷயங்கள் தான். எப்படி நம்ம இந்த காலத்துல நம்ம கத்துக்கிட்ட விஷயங்களை வந்து புக்ல வந்து நம்ம எழுதி வைக்கிறோம், அதை ரெக்கார்ட் பண்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த காலத்துல வந்து அவங்க புராணங்கள், இதிகாசங்கள் அந்த மாதிரி உபநிடதங்கள் மூலமா அதை வந்து பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் உண்மையாவே வாழ்ந்திருக்காங்களா, அப்ப அதெல்லாம் எப்ப நடந்தது அப்படின்ற மாதிரியான கேள்வி வரும்போது என்ன வருது அப்படின்னா, இந்த யுகங்கள் அப்படிங்கிற டாபிக் வந்து வருது. இந்த யுகங்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாலு விதமான யுகங்கள் வந்து இருக்கு. அதாவது ஆஹ் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த நாலு யுகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு சதுர்யுகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஸ்கொயர் ஷேப் மாதிரி. இந்த சதுர்யுகம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு சதுர்யுகங்கள் சேர்ந்ததை ஒரு மண்வந்திரம்னு சொல்லுவாங்க. இப்படி பதினாலு மண்வந்திரங்கள் சேர்ந்ததை ஒரு கல்பம்னு சொல்றாங்க. இப்படி முப்பது வகையான கல்பம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஸ்ரீமத் பாகவதத்துல ஆஹ் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி இந்த நாலு விதமான யுகங்கள் இருந்திருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து கிருதயுகம் இருந்திருக்கு. இந்த கிருதயுகத்துலதான் நிறைய யானிகள், யோகிகள்லாம் இருந்திருக்காங்க. தேவர்கள், அசுரர்கள், ஆஹ் கடவுள்லாம் நேரடி தொடர்புல இருந்திருக்காங்க. இந்த பாற்கடலை கடையிறது, இது எல்லாமே நடந்தது கண்டிப்பா கிருதயுகமா தான் இருக்கணும். அப்ப தேவலோகத்துல தேவர்கள் இருக்காங்க, அசுரர்கள் வந்து பாதாள உலகத்துல இருக்காங்க, மனுஷங்கெல்லாம் பூமியில ரொம்ப சந்தோஷமா நல்லவங்களா இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் வந்து டைரக்டா பூமிக்கு வருவாங்க, பூமிக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க, அவங்களோட பாவங்களை நீக்கியிருக்காங்க. இதை தான் வந்து நம்ம நிறைய கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கதைகளா கூட நம்ம படிப்போம். இந்த கோயில் வந்து இதுக்காக கட்டப்பட்டது, ஆஹ் இவங்க வந்து இங்க வந்து பூஜை பண்ணாங்க, இங்க வந்து அவங்களோட சாபம் நீங்கிச்சு அப்படின்னு நிறைய கோயில்கள் வந்து நம்ம படிக்கிறோம். ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியில தான் நடந்திருக்கு. அது நம்ம பூமியோட டைரக்ட் கான்டாக்ட்ல இருந்து இருக்கு இருந்திருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிருதயுகமா இருந்திருக்கு. இதே இந்த கிருதயுகம் மொத்தம் எத்தனை வருஷம் இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் வருஷம் வந்து இருந்திருக்கு. பாத்துக்கோங்க, அப்பனா அது எவ்வளவு பெரிய யுகம் அப்படின்னு. இந்த இருக்கிறதுலே ரொம்ப பெரிய யுகம்னா அது இந்த கிருதயுகம் தான். கிருதயுகத்துல மனுஷங்க வந்து ஒன்பது அடி உயரம் வரைக்கும் வளர்ந்திருக்காங்க. அவங்களோட ஆயுள் காலம், மனுஷங்களோட ஆயுள் காலமே பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் வருஷம் வரைக்கும் இருந்திருக்காங்க.
ஸோ அப்ப இந்த கதைகள்லாம் வந்து கண்டிப்பா பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது நம்ம சொல்லணும்னா திரேதாயுகம். இந்த திரேதாயுகம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அப்ப அரக்கர்கள்லாம் பாதாள லோகத்துல இருந்து நம்ம பூமியில டைரக்டா வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்க மனுஷங்களை வந்து நிறைய கொடுமைப்படுத்தி கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அதுக்காக தான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பல நிறைய பல அவதாரங்களை வந்து எடுத்திருக்காங்க. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இந்த திரேதா யுகத்துலதான் ஆஹ் யார் பிறந்திருக்காங்கன்னா ராமர் பிறந்திருக்காரு. ராமருமே அவரோட அவதார நோக்கமே அந்த ராவணனை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி அசுரவதம் வந்து நிறைய நடந்திருக்கு. அதுக்கு கடவுள் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் நடந்ததுதான் இந்த திரேதா யுகம். ஸோ அதை இந்த அப்ப அந்த கதைகள்லாம் கண்டிப்பா பொய்யா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த திரேதாயுகம் வந்து எவ்வளோ வருஷம் இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருஷம். அப்ப மனுஷங்க, சாதாரண மனுஷங்க வந்து எவ்வளோ வருஷம் இருந்தாங்கன்னா ஒரு அறநூறு வருஷம் வரைக்கும் உயிரோட இருந்திருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு அடி உயரம் வரைக்கும் வளருவாங்க. அப்ப வந்து மனுஷங்கள்ல அதாவது நாலுல மூணு பங்கு வந்து நல்லவங்களாவும் ஒரு பங்கு வந்து கெட்டவங்களாவும் இருந்திருக்காங்க. அதுதான் திரேதாயுகம். இதுக்கு அடுத்து வந்த யுகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா துவாபர யுகம். இந்த துவாபர யுகம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உம் ஃபுல்லாவே அரசர்கள் வந்துட்டாங்க. இந்த அரக்கர்கள் அதெல்லாம் போயிட்டு ஃபுல்லாவே அரசர்கள் வந்து ஆள்றாங்க. அரசர்களுக்குள்ள சண்டை போடுறது, நாட்டை கைப்பற்றுறது, ஸோ இந்த மாதிரிதான் இருந்திருக்கு. ஸோ இந்த துவாபர யுகம் வந்து யார் பிறக்கிறாங்க? கிருஷ்ணர் பிறக்கிறாரு. கிருஷ்ணரோட அவதார நோக்கமே நீங்க நல்லா அந்த மகாபாரதத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த அசுரர்கள் சாரி அரசர்களை வந்து நன்முறைப்படுத்துறது, அதுல இருக்கிற கெட்டவங்களை அழிக்கிறது, அதுக்காக தான் வந்து மகாபாரத போரே வந்து நடக்குது. ஸோ கிருஷ்ணரோட அவதார நோக்கமே வந்து நல்லவங்க வந்து அரசாளணும், எப்படி வந்து தர்ம வழியில அரசு அர அரசாளணும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இல்லையா? இப்ப நம்ம அந்த துவாபர யுகம் எவ்வளவு வருஷம் இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எட்டு லட்சத்தி ஆஹ் நா அறுபத்தி நாலாயிரம் வருஷம் இருந்திருக்கு. மனுஷங்க வந்து சராசரியா ஏழு அடி உயரம் வரைக்கும் வளர்ந்துருக்காங்க. அவங்களோட ஆயுள் காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது முந்நூறு வருஷமா இருந்திருக்கு. இதுக்கு அடுத்து வந்ததுதான் கலியுகம். இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரசர்கள் கிடையாது, மனுஷங்க தான், மக்களாட்சி தான் இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் எந்த அவதாரமே இன்னும் எடுக்கல. கலியுகத்தோட முடிவுல தான் வந்து கல்கி அவதாரம் வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கலியுகம் வந்து மொத்தம் எத்தனை வருஷம்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். அதுல நம்ம வந்து இப்போ ஒரு ஐயாயிரம் வருஷம் சம்திங்ல தான் இருக்கோம். ஸோ இன்னும் எவ்வளவோ லட்சம் வருஷம் வந்து இந்த கலியுகம் வந்து இருக்கு.
ஸோ ஸோ நம்ம இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த யுகங்கள் எப்படிலாம் இருந்திருக்கு, யுக மாற்றங்கள் எப்படிலாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நம்மளோட அந்த காலத்தில் எழுதப்பட்ட கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த டாபிக் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இல்லைனா தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. யுகங்கள்.